இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது திருமுழுக்கு யோவானை போன்று நமது வாழ்வையும் ஆண்டவர் இயேசுவுக்கு உகந்த வாழ்வாக அமைத்துக்கொள்ள நமக்கு அழைப்பு விடுக்கப்படுகிறது. திருமுழுக்கு யோவான் தன் வாழ்வில் ஆண்டவருக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்தார். தன் சொல்லாலும் செயலாலும் கடவுளுக்கு சான்று பகர்கின்ற மனிதனாக வாழ்ந்து காண்பித்தார். எப்படிப்பட்ட இடர்பாடுகள் வந்தாலும் கடவுளின் வார்த்தைகளை அறிவிப்பதும் கடவுளின் வார்த்தைகளை பின்பற்ற வேண்டுமென அறிவுறுத்துவதும் தன் வாழ்வின் இலக்கு என்பதை உணர்ந்தவராய் உயிர் துறக்கின்ற சூழலிலும் கூட இயேசுவுக்கு சான்று பகருகின்ற வகையில் இயேசுவை முன்னறிவிப்பவராகவும் கடவுளின் வார்த்தைகளின்படி வாழ்வை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கும் அச்சமின்றி அறிவிப்பவராகவும் தன் வாழ்வை அமைத்து கொண்டார். இந்த திருமுழுக்கு யோவானைப் போல நீங்களும் நானும் நமது வாழ்வை நெறிப்படுத்தி கொண்டு எப்படிப்பட்ட சூழல் வந்தாலும் எல்லா சூழலிலும் இறைவனுக்கு சான்று பகரும் மனிதர்களாக வாழ இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.